உனக்கு யார் தகவல் சொன்னாங்க? டேய், தப்பான தகவலா இருக்க போகுதுடா. சரியா விசாரிச்சியா?
விசாரிச்சேண்ணா, தேவராஜோட பக்கத்து வீட்டில் இருக்கிற பன்னீர் தான் ஃபோன் பண்ணி சொன்னான். அவன் இப்போ தேவராஜ் வீட்டில் தான் இருக்கான்.
டேய், இப்போதான்டா அவன் விஷயமா அவனுக்கு சாதகமா பேசிட்டு இருந்தேன், இப்படி அவசரப்பட்டானே.
அண்ணா, நீங்கள் அவனுக்காக பேசிகிட்டு இருக்கீங்க, ஆனால் அவன் உங்கள் மேலேயே பழியை போட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காண்ணா.
என் மேல என்ன பழி சொல்ல முடியும்?
தேவராஜ் பண்ண தப்பெல்லாம் நீங்கள் தான் பண்ணதாவும் அவன் மேலே பழியை போட்டு அவனை மாட்டி விட்டீங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் தலைகீழாக மாற்றி சொல்லிட்டு அவன் செத்து போயிட்டானே.
ம், உயிரே போனாலும் மானம் போயிடக்கூடாதுன்னு மாத்தி பேசிட்டு செத்துருக்கான்.
அண்ணா, எல்லாத்தையும் அவன் பண்ணிட்டு அநியாயமாக பழியை உங்கள் மேலே போட்டானே. இப்போ என்னென்ன பண்ணுறது நாம?
டேய், அதை யோசிச்சு நாம என்ன பண்ண போறோம்? வா, தேவராஜ் வீட்டுக்கு போலாம்.
அண்ணா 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 சொல்கிறது கேளுங்கண்ணா, வேணாண்ணா. நாம் பஸ்ஸை பிடிச்சி அங்கே போகிறதுக்குள்ளே லேட் ஆயிரும்ண்ணா. அதுவும் இல்லாமல் அந்த தேவராஜோட சாவுக்கு காரணம் நீங்கள் தான்னு எல்லாரும் கொலவெறியில் இருப்பாங்கண்ணா. பிரச்சனை பெருசாயிருண்ணா, வேணாண்ணா, சொன்னா கேளுங்க.
என்னடா பேசுற? ஒன்னா வேலை பார்த்தோம், உயிரை விட்டுட்டான். அவன் வீட்டுக்கு போய் நாலு வார்த்தை ஆறுதலா சொல்ல வேணாமாடா?
சரிண்ணா, ஆனால் அந்த பன்னீர் பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குண்ணா.
டேய், நடந்தது என்னன்னு என் மனசாட்சிக்கு தெரியும்டா. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, வா போலாம்.
அண்ணா அண்ணா சொன்னா கேளுங்கண்ணா.
வாடா.
அண்ணா.